வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. எல்லாம் அல்ல பழனிவுரை எம்பெருமான் கருணாச்சலமூர்த்தி கருணாசாரம் ஸ்ரீ ஞான தண்டாயுத சங்கர குருநாதர் அருணா பெருமான் திருடலே சரம் சரம் சரம். எம்பெருமான் கருணை முழுமைற்ற குருநாதர் ஸ்ரீ அருணாசுவாமி திருவாம திருப்பண்ட மகாமந்திரத்தில் கௌமார வருஷப்படி பாடல் எண் தொள்ளாயிரத்தி இருபத்தி எட்டு சஞ்சல சரித என துவங்கும் கருவூர் தலத்து திருப்புகழுக்கான பாராயணத்தையும் பொருளுக்கத்தையும் பழனியாண்டன் திருவடி சமர்ப்பணம் செய்வோம் முருகாச்சலம். இந்த பாடல் விதியை நினைந்து ஒழுக எம்பெருமான் திருவடியை நினைந்து பாடப்பெற்ற பாடல். தந்தன தனன தனதாத்தன தந்தன தனன தனதாத்தன தந்தன தனன தனதாத்தன தனதான என்ற சந்தகுறிப்புடைய பாடல். சஞ்சல சரித பரநாட்டர்கள் மந்திரி குமரர் படையாட்சிகள் சங்கட மகிபத்தொழ ஆக்கினை முடிசூடி தண்டிகை களிறு பரிமேல் தனி வெண்குடை நிழல் உளவா கன சம்பிரம விபவ சௌபாகியமுடையோராய் குஞ்சமும் விசிற இருமாப்போடு வஞ்சனை மிசையில் இசையாத்திரள் கொம்புகள் குழல்கள் வெகுவாத்தியம் இயல்கீதம் கொங்கணி மகளிர் பெருநாட்டியம் நன்று நம் மனது மகிழ் பார்த்திபர் கொண்டு அயன் எழுதும் யமகோட்டியை உணராரே. பஞ்சவர் கூடிய வினை நூற்றுவர் வென்றிட சகுனி கவரால் பொருள் பங்குடை அவனி தோ பதி தோற்றிட அயலே போய் பண்டையில் விதியை நினையா ப பனிரெண்டு உடை வருஷ முறையா ப பண்புடன் மறைவின் முறையால் திருவருளாலே வஞ்சினை நழுவி நிறைமீட்சியில் முந்து தம்முடைய மனை வாழ்க்கையில் வந்தபின் உரிமை அது கேட்டிட இசையா நாள் மண்கொள விஜயன் விடுதேற்பரி உந்தினன் மருக வயலூர் குக வஞ்சியில் அமரர் சிறைமீட்டருள் பெருமாளே. சஞ்சல சரித பரநாட்டர்கள் மந்திரி குமரர் படையாட்சிகள் சங்கட மகிவ தொழ ஆக்கினை முடிசூடி தண்டிகை களிறு பரிமேல் தனி வெண்குடை நிழல் உளவா கன சம்பிரம விபவ சௌபாகியமுடையோராய் குஞ்சமும் விசிற இருமாப்போடு பஞ்சனை மிசையில் இசையாத்திரள் கொம்புகள் குழல்கள் வெகுவாத்தியம் இயல்கீதம் கொங்கணி மகளிர் பெருநாட்டியம் நன்று என மனது மகிழ் பார்த்திபர் கொண்டு அயனெழுதும் யமகோட்டியே உணராரே அப்படின்னு முதல் பகுதியில் சுவாமி பாடுறார். சஞ்சல சரித பரநாட்டர்கள் அப்படின்னா துன்ப சரித்திரத்தை கொண்ட பரநாட்டர்கள், பிற தேசத்தவர்கள், மந்திரிகளும், குமரர் படையாட்சிகள், இளவீரர்களை கொண்ட படைத்தலைவர்கள், கஷ்ட நிலையில் இருந்த அரசர்கள் தொழுது நிற்க ஆக்ஞை கட்டளை செலுத்தவல்ல ஏக சக்கராதிபதி என்னும் திருமுடியை சூடிக்கொண்டு பல்லக்கு யானை குதிரை இவைகளின் மேல் வீற்றிருந்து மேல் ஏறி வீற்றிருந்து தனிப்பட்ட ஒப்பற்ற வெள்ளை குடை நிழலில் செல்பவராய் பெருமை தங்கிய சிறப்புற்ற செல்வ வாழ்வான மிக்க பாக்கிய நிலை கொண்டவராய் குஞ்சமும் ஈயோட்டி எனப்படும் விசிறி வீச செருக்குடனே பஞ்சனை மெத்தையில் வீற்றிருந்து நிரம்பிய ஊது கொம்புகள் குழல்கள் முதலான பலவித வாத்தியங்களினின்றும் எழுகின்ற இசை ஒலி பெருக நறுமணம் கமழும் பெண்களின் விசேஷ நாட்டியங்களை பார்த்து இவை நன்றாய் உள்ளன என்று மனமகிழும் பெரிய ராஜாக்கள் அயன் அதாவது பிரம்மன் கொண்டு இவர்களை தனது கணக்கில் கொண்டு உட்படுத்தி எழுதியுள்ள யமகோட்டியை யமன் படுத்தப் போகின்ற துன்பங்களை மனதில் அறிகின்றார் இல்லையே அல்லது அறிகின்றார் இல்லையோ அப்படின்னு அங்கலாய்ப்படுகிறார். ரெண்டாவது பகுதியில் பஞ்சவர் கொடிய வினைநூற்றுவர் வென்றிட சகுனி கவரால் பொருள் பங்குடை அவனி பதித்தோற்றிட அயலே போய் பண்டையில் விதியை நினையா பனிரெண்டு உடை வருஷ முறையா பல பண்புடன் மறைவின் முறையால் திருவருளாலே வஞ்சனை நழுவி நிறைமீட்சியில் முந்து தம்முடைய மனைவாழ்க்கையின் வந்த பின் உரிமை அது கேட்டிட இசையா நாள் மண்குல விஜயன் விடுதேர் பரி உந்தினன் மருக அயலூர் குக வஞ்சியில் அமரர் சிறைமீட்டருள் பெருமாளே. தருமன் முதலாய பஞ்ச பாண்டவர்கள் கெட்ட செயலை கொண்ட துரியோதனாதிகள் நூற்றுவரும் வெற்றி கொள்ள சகுனி என்பவன் ஆடிய சூதாட்டத்தினால் தங்கள் பொருளையும் பாகமாயிருந்த பூமியையும் ஊர்களையும் தோற்று போனதால் நாட்டை கடந்து வேற்றிடத்துக்கு சென்று பழைய தம்முடைய வினையை நினைத்து பனிரெண்டு வருஷம் அங்கே காலம் கழித்து பலவகைப்பட்ட விதங்களில் மறைவின் முறையால் அஞ்ஞாத வாசமாக தாங்கள் இருக்கும் இடம் யாவரும் அறியாத வகையில் வாசம் செய்து இறைவன் திருவருளால் வஞ்சனை சபத நாள் பனி பதிமூன்று ஆண்டும் நழுவி நழுவ நீங்க முடிவு பெற நிறைமீட்சி கவரப்பட்ட பசுக்களை மீட்ட பின் முன்பு தங்களுக்கு இருந்த இல்லற நிலையில் வந்த பின்பு தங்களுக்குரிய பாகத்தை கேட்க அதற்கு துரியோதனன் இசையாத நாளில் இணங்காத நாளில் இணங்காத போது அவர்கள் பாகத்து பூமியை பெறும்படி அர்ஜுனன் விட்ட தேரின் குதிரையை செலுத்திய திருமாலின் மருகனே வயலூர் குகனே வஞ்சியில் கருவூரில் பெருமாளே தேவர்கள் சிறைமீட்டருடைய பெருமாளே பார்த்திபர் யமகொட்டியே உணராரேங்கிற. ஆஹா, என்ன ஒரு அற்புதமான பாடல். பின்பகுதியில் கண்ணபிரானுடைய பராக்கிரமம், பஞ்சபாண்டவருடைய வரலாறை அப்படி கொண்டு வந்து வச்சிட்டார் சுவாமி. இந்த பாட்டில் யமலோகத்தில் பட வேண்டிய துன்பங்கள் அதை புறான்னு சொல்றார். கோட்டினா துன்பம். அடுத்தது பாரத கதையோட சுருக்கத்தை நான்கு அடியில் சொல்லிட்டார் சுவாமி. துரியோதனாதிகள் சகுனியின் உதவி கொண்டு சூதாட்டில் பஞ்சபாண்டவர்களை வென்றதும், நாடிழந்த பாண்டவர்கள் சூதாட்டத்தில் செய்த சபதம் தவறாதபடி பன்னெண்டு வருஷம் காட்டில் காலங்கழித்து பதிமூன்றாம் வருஷம் அஞ்ஞாத வாசம் செய்ததும், அஞ்ஞாத வாசம் முடிந்த பின் விராட நாட்டில் துரியோதன படைகளால் கவரப்பட்ட நிறையை அர்ஜுன் மீட்டதும், பின்பு பாண்டவர்கள் தாங்கள் தங்கள் பாகத்தை துரியோதனன் கேட்க அவன் இணங்காததால் இரு திறத்தாருக்கும் போர் நிகழ அப்போது அர்ஜுனுடைய தேரில் சாரதியாக அமர்ந்து கண்ணபிரான் தேரை செலுத்தியதுமான வரலாறை அப்படியே பாரதத்தை அப்படியே செதுக்கிட்டார் மூணு அடியில் சுவாமி. அதுதான் அருணகிரி பெருமானுடைய கவித்திறம், கவி வன்மை. இந்த ஒரு அற்புதமான பாடல். இந்த பாடல்ல முடிசான்ற மன்னரும் முடிவில் ஒரு பிடி சாம்பர் ஆவார் அப்படிங்கிறபடி உலகம் முழுவதையும் ஒரு குடையின் கீழ் ஆளும் அரசர்கள் ஆனாலும் பிரம்மதன் எழுதிய எழுத்தின்படி தம்முடைய வாழ்நாள் முடிந்ததும் மரண வேதனைக்கு ஆளாகத்தான் வேணும். இளமை, யாக்கை, செல்வம் எல்லாம் நிலையற்றவை என்று உணர்ந்து நிலையான இன்பத்தை தேடுதல முயற்சியோடு இருக்கணும் அப்படின்னு அடிகளார் இந்த பாடல் முற்பகுதி நமக்கு வழிகாட்டுறார். பாடலுடைய பிற்பகுதி மகாபாரத கதை.
பார்த்தாச்சு. மகாபாரதத்தை மூணு அடியில் அடக்க முடியுமா? முடியும். யாரால? அருணகிரி பெருமான் ஒருவரால். அதான் அந்த பாட்டு. பஞ்சில் அருள் பெருமாள். பஞ்சிங்கிறது இந்த காலத்தை கரூர் வழங்கப்படுற தலம். கரூர் தலத்துடைய பராக்கிரமங்கள். அங்கு சுவாமி எப்படி இருக்கார்? ஆறு திருமுகங்களோடு பன்னிரெண்டு திருக்கரங்களோடு தேவியர் இருவரோடு கிழக்கு நோக்கி நின்ற கோலத்தில் காட்சி தரார் சுவாமி. மயில் பின்பக்கம் இருக்கு. இந்த தலத்தில் எறிபத்த நாயனார், பொழில் கருவூர் துஞ்சிய புகழ்ச்சோயல் சோழ நாயனார், கருவூர் தேவர், இவர்கள்லாம் இப்படிப்பட்ட அருளானந்தம் தங்கிய பகுதி. இந்த அற்புதமான பாடல் இந்த தலத்தில் பாடப்பட்டது. இதை பழனியாண்டன் திருவடிக்கும் கருவூர் அமர் பெருமாள் திருவடிக்கும் சமர்ப்பித்தவன் அருளுக்கு பாத்திரமாவும் வெற்றிவேல் முருகனுக்கு அருவார குருநாதர் அருணா பெருமான் திருடலே சம முருகாஜனம். எல்லாம் அல்ல பழனாபுரியின் திருப்பாதம் சமர்ப்பணம். முருகாஜனம்.